Welcome to learning corner. பழமொழி 400ல் இருக்கக்கூடிய 400 பழமொழியை தினம் ஒரு பழமொழியாக பார்த்துட்டு வரோம். இன்றைக்கான பழமொழி பிணியீடழித்து விடும் பழிக்கு மருந்து. பொருந்தா பழியென்னும் பொல்லா பிணிக்கு மருந்தாகி நிற்பதாம் மாற்றி மருந்தின் தணியாது விட்டகால் தன்கடல் சேர்ப்ப பிணியீடழித்து விடும். இதுக்கான பொருளை பார்ப்போம். ஒரு நோய் வந்திருக்குன்னா மருந்துனாலே அதை வந்து தணித்து கொள்ளணும். அப்படி தணித்து கொள்ளாமல் விட்டாங்கன்னா அந்த நோய் வந்து அவனுடைய உயிரையே அழித்து விடும். இது எதுக்கு சமம்னா, ஒரு பழியான சொல் நம்மளை நோக்கி வரும்போது இதுக்கு மருந்தாக இருக்கிறது என்னென்னா ஒரு மாற்றியுடைய பண்புகள், ஒழுக்கங்கள். அந்த மாதிரி ஒழுக்கங்களை நம்ம பின்பற்றணும். அதுதான் அந்த நோய்க்கு வந்து மருந்தாக இருக்கும். ஒரு நோயை தீர்க்கிறது மருந்து, அதுபோல் பழியை தீர்க்கிறது இந்த மாட்சியான ஒழுக்கங்கள். இதை தான் பிணியீடழித்து விடும், அதாவது பழிக்கு மருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் 90 பழமொழிகளை தாண்டி நேற்றைய பழமொழிகளை பார்ப்போம். புல புல வண்ணத்து புல் குலத்தளவை குணம் புலத்தகத்து புல்லரைக்கால் விற்பேமெனல் பொய்யான தற்புகழ்ச்சி புதற்கு புலியும் வழியே புலிக்கு புதரும் வழியாய் விடும் பொருளும் காவலும் பின்னின்னா பேதையார் நட்பு பேதையர் நட்பு பிறரை கல்லறா செய்குருவார் தீயவனுக்கு நல்லவனும் தீயவனே பெரும்பூரி என்றும் பதக்கேழ் வரும் ஒன்றிலே உறுதி கொள்ளல் பிணியீடு அழித்துவிடும் பழிக்கு மருந்து. இது வரைக்கும் 90 பழமொழியை ஷார்ட்ஸாகவும் 10 10 பழமொழியாக ரிவைஸும் பண்ணியிருக்கோம். மறக்காமல் அதை பார்த்துருங்க. இந்த மாதிரி நிறைய கண்டென்ட்க்கு லேர்னிங் கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.